வாமா மின்னலு.
வாயா நான் பெட்டிக்கிற மாமா, எப்படி இருக்கிறியே?
வாமா, பார்த்து ரொம்ப நாளாச்சு.
எப்ப பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு?
ஆமா ஆமா.
முந்தா நாளுக்கு முத நாள் தான் நம்ம சந்திச்சோம். உடனே பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அதாங்க ரொம்ப நாள் ஆயிருச்சான். முந்தா நாள் அங்கே இதுக்கு போனோம்ல, மணப்பாறை போனோம்ல, அதைத்தான் சொல்றாங்க.
ம் ஆமா.
அப்புறம் படிக்கிற மாமா சௌரியமா இருக்கியே.
வாமா, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
அப்புறம் மிருதங்கிற மச்சன் என்ன? ஓ
மச்சானா?
மேலுக்கு முடியலையா? ஏன் மேலுக்கு முடியல? கதை கதைன்னு இருக்குதா? சூட்டை தணிக்க முடியலையா? ஏன் அப்படி இதா இருக்குது? அப்புறம் வெயில் வெக்க வேகுது ஊத்துது. சரி, அப்புறம் ஆல்ரெண்டுக்காரே எப்படி இருக்கிறிய? நல்லா எதுல இருக்கிற? நல்லா இருக்கிறிய. அப்புறம் தலைக்காரப்பா எப்படிப்பா இருக்கிய?
ஏமா?
எப்படி இருக்கணுமா? நல்லா இருக்கல அந்த அப்பா கேட்டு.
இல்லம்மா, நீ எப்படி இருக்க சொல்றியா இருப்பாப்புல.
சரி, எப்படி இருக்க சொல்றிய? ஏ அப்பா வேணுமியா, அப்பா வேணுமியா?
நான் ஒன்றும் தப்பா சொல்லலையேம்மா.
நானும் தப்பா சொல்லலையே. சரி, வந்தம்மா சொல்லுன்னு சுருக்குன்னு போனவா.
ஆ
கண்ணி வைக்கும் நேரத்துல காதல் கொண்ட நடி,
கண்ணிமைக்கும் நேரத்தில் காதல் கொண்டே நடி.
கட்டம் தண்ணி கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி, ஓஞ்சு பொன்ன நடி உன ஒரு தடவை பார்த்ததில்ல, காஞ்சு போன நடி உன காணாத முழுதும் இல்லை. கண்ணி
கண்ணிமைக்கும் நேரத்தில் காதல் கொண்டே நடி. கல்கண்டே நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே. அப்படியே வளதேடி ஒரு புறா நீ பார்க்காத அழுகில்ல. வள வளக்கும் வலையில இடுப்புகள் வன வண்ணம் கொண்ட
எடுப்புக்கு அழகானது அது என்ன சொல்ல நான் பாட டப்பால போட்டுக்கலாம்.
வள.
சிரிக்கும் சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு சில்லற கடு எல்லாம் மாம்பழமே, உன் கண்ணத்தை பறிக்க விடு நிலையா நில குலுங்கு உன் நினப்புல கைய பசஞ்சு.
ஏய் கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டே நடி. கல்கண்டே நீ கையில் கண்ட அடிச்சு திம்பே நடியா.
எனக்கு இது பிடிக்கல மாமா.
அப்புறம்
நைவா ஏன் வா இந்த ஆட்டம் பிடிக்கலன்னு இழுத்து போடுவோமா?
இழுத்து போடணுமா? நைவா மெரிட்டா
நைவா மெரிட்டா. ஏ மெரிட்டா எங்க இருக்க?
வள வளக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது, பல வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது. அப்படி அப்படி ஆட்டு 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 ஆட்டு. ஏ ஏ ஏ அப்படியா? சும்மா பயப்பட ஆட்டு நல்லா.
வச்சுக்கிட்டு வஞ்சகம் பண்றேனா நானு?
என்ன சொல்லி நான் பாட எதுவும் இல்லாதது, ஓ எண்ணமெல்லாம் உன்னைத்தானே நினைச்சு ஆசை போடுது. வள வளக்கும் வாழையில எடுப்புக்கு அழகானது, வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளி. அப்படியே அப்படி அப்படி ஆட்ட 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 ஆட்ட. சூப்பர்மா,
என்னதுங்க
சூப்பரா இருக்கு.
என்னது அருமை ஆட்டமா?
ஆ நல்லா உனக்கு நல்லா ஆடுதுமா காலு கையெல்லாம்.
என்னதுங்க ஆடுது? காலுகையெல்லாம் ஆடத்தான் செய்யும்.
போன வருஷம் கூட இப்படி ஆடலை, இந்த வருஷம் இப்படி ஆடலை.
போன வருஷம் கூட போன வருஷம் அப்புறம் எப்படி ஆடுன்னு? இல்லைங்க, போன வருஷம் எப்படிங்க ஆடுன்னு?
ஆ ஆமா.
வருஷத்துக்கு வருஷம் ஆட்டம் கூடும். இப்போ பாருக்கிறியப்ப அவர்கிட்ட எப்படி தெரியுமா கொடுக்கணும்?
ஆ எப்படி
வர வர
வள வளக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது. ஆடு ஆடு ஆடு.
வாயில என்ன வச்சிருக்காங்க? வாயில என்ன வச்சிருக்காங்க?
டீ வச்சிருக்காரு.
டீ வச்சிருக்காரு. அது டீ இல்லைங்க. நான் என்ன கொடுத்தேங்க? ஓ பாலா? இப்ப அப்புறம் டீ ஆட்டோ குடிப்பேன், காப்பி ஆட்டோ குடிப்பேன். கடையில் வீட்டில் குடிக்க மாட்டீங்க? ஏன் வீட்டில எல்லாம் சேராது? பசுமாடு இல்லை, காளை மாடு தான் இருக்குதாக்கும். ஆ கடையில் போய் சாப்பிட்டுக்கிறது. இப்போ எப்படி தெரியுமா அடுத்து
அப்படி எப்படி எப்படி என்ன சொல்லி நான் பாட எதுவும் இல்லாதது. ஆட ஆட
நான் நல்லா இருக்கணுமா? நல்லா எதுல இருக்கணும்? கண்ணி வைக்கும் நேரத்துல
கண்ணிமைக்கும் நேரத்தில் காதல் கொண்டே நடி.
கட்டன் தண்ணி கையை வந்தான். பெட்டிக்கார மாமா உங்கள்கிட்ட வரலாமான்னு இருக்கு. ஏன் தள்ளுவா?
வாமா வாமா
பெட்டிக்கார தள்ளி விடுவோமா?
வாமா.
வரவா? வச்சுக்கவா வச்சுக்கவா வச்சுக்கவா.
என்ன இப்படி நாலு வத்தி வச்சுக்கிறியா?
4 பேர்த்தையும் வச்சுக்கலங்க, ஒரு ஆளை மட்டும்தான் வச்சுக்குவேன்.
ஆ யாரையா? சேதியா?
ஆ கேலண்டர் பார்க்கணும்.
கலண்டர் தான் பார்க்கணும். ம்
அப்போ கேலண்டரை பார்த்தா வச்சுக்குவேன் வச்சுக்குவேன்.
ஆமாம் ஆமாம். ஆ
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள,
வச்சுக்கவா, ஏய் வச்சுக்கவா, பண்ணா மட்டும் நெஞ்சுக்குள்ள.
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒன்றும் இல்லை.
Super super.
என்ன சூப்பர்
ஆச்சி
என்னதுங்க? நான் உன்னை என்னதே பண்றேனே தெரியல. எங்க அப்பனை ஆகி போயிட்டேன், பேசாம இரு.
ம் ம் ஏம்மா வேறு யாரு?
அம்மா உட்காந்துக்கிட்டு அப்பேன்.
ஓப்பனா?
ஏய்
உன் அப்பனான்னு கேட்டேன். என்னம்மா அப்படி?
வேண்டாம் அப்பா.
உன் அப்பனா?
ஏ அப்புறம் வாயில
உன் அப்பன் தானம்மா?
ஏன் அப்பந்தாங்க, அதுக்கு என்ன ஓப்பன் ஆகுது?
அதைத்தான் கேட்டேன். அப்ப ஆ ஆ ஆ
ஆ அப்புறம் மிருதங்கரே உங்கள்ட்ட வரவா? ஆடி வரேங்க. ஏன் தேதி கிடைக்கல? வாங்கியாச்சு. என்ன வாங்கியாச்சு? நாளைக்கு தேதி வாங்கிட்டீங்களா? சரி சரி. என்னத்த போனையா? நான் கூட வேற ஏதோ நினைச்சேன். வேற அது நினைச்சேன். என்னுடைய மச்சாவரு
என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனார,
ஐயனார போல பவரு, அவர் அருமை சொல்ல வார்த்தையில என் நெஞ்சுக்குள்ள மனக்குமில்ல அடனித்த கண்ணு நினைக்கிது இணைஞ்சுக்குள்ள எனக்கு என்னுடைய
என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனார போல பவரு, என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனார போல பவரு. தா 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 ஆ ஆ ஆ ஆ போடு, குத்து குத்து. ஆ விட மாட்டார், விட மாட்டார். ஆட்டு ஆட்டு, ஏய் ஆட்டு ஆட்டு பாத்துருவான். போட்டியா போட்டியா?
ஓலி.
ஏம்மா ரெண்டு பேரும் ஒத்திகையா?
நாங்க ரெண்டு பேரும் ஒத்திக்கங்க. ஏன் என்னது இல்ல வேற மாதிரி சொன்னீங்களே. செட்டப்பா? ஏன் நாங்க ரெண்டு பேரும் செட்டப்பா? ஒத்திக்க. இப்போ உங்கள்ட்ட வரலான் இருக்கேன்.
மணப்பாறை மாரியங்கோயில் காப்பு கட்டு வேற, கும்பாபிஷேகம் வையாளக்காம நான் மாலை போட்டிருக்கேன்.
சரி. எப்ப? சரி. எந்த கோயிலுக்கு?
மாரியன் கோயிலுக்கு, மணப்பாறை மாரியன் கோயில்,
எந்த மாரியம்மன்? அதுக்கு பேர் இருக்குல்ல முழுசா?
முத்து மாரியம்மன், வேப்பில மாரியம்மாவுக்கு தான் நான் மாலை போட்டிருக்கேன்.
வேப்பிலை மாரியம்மன். சரி.
என்கிட்ட வராது.
நான் உன்கிட்ட வந்துட்டே ஆகணும். நானும் தர மாலை போட்டிருக்கேன் பாரு.
அவர் பூசாரிமா, பூசாரி,
நான் பூசாரி.
நானும் பூசாரி தாங்க.
கிடாவட்ட பூசாரி.
இந்த பாரு நானும் போட்டிருக்கேன் பார். இந்த பார் போட்டிருக்கேன் பார்.
சரி, இப்படி தூரம் உங்களுக்கு தூரம் வந்துட்டு அப்படியே போயிரு.
அவ்வளோ தூரம் வந்துட்டு அவ்வளோ தூரம். சரி. கோபக்கார மச்சானும் இல்லை,
கோபக்கார மச்சானும் இல்ல,
கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல. சிரிச்சுடுவான் மறைச்சுடுவான், சிரிச்சுடுவான் மறைச்சுடுவான், சின்ன சின்ன சட்டை செய்வா கோபக்கார.
தன்னநானே தன்னானே நானே தன்னநானே தன்னானே நானே. என்னம்மா பண்ண?
அவருக்கு போட்டுட்டு வந்தேன்.
மாலை போட்டியா?
சரி சரி, கிடைக்கல, நான் வாங்கி மாட்டி விட்டேன். அப்படி சொல்லுடி தங்கம். அப்புறம் தாப்பா தலைக்காரே உங்களெல்லாம் வேண்டாமா? சரி ஆளை கூட்டு வந்துருமா? சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்த.